ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூட்ட போய் அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டோ இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலாக ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டுருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டீஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்க ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே வரமான மெயின்டெனன்ஸ் வச்சுருக்கிறாங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க வண்டி முன்னாடி பார்த்திங்கன்னா பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னு புஸ் எல்லாமே முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸு குட்காண்டி சொன்னீங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு குட்காண்டி சொன்னுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட்காண்டி சொன்னுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸு குட்காண்டி சொன்னுங்க பூமில் முன்னாடி வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க பூம் ஸ்டிக்லேயும் வெல்டு கிராக் எதுவும் இருக்குதுங்க பின்னாடி பூம்லேயும் எது வெல்டு கிராக் இருக்காதுங்க பின்னாடி போய் பூம் ஸ்டிக்லேயும் அந்த வெல்டு கிராக் இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜும் நல்லா குட் கண்டிஷன்ல தான் இருக்குங்க வெல்டு கிராக் இல்லாம பாடி கேப்பினும் குட் கண்டிஷன்ல இருக்குங்க வண்டி வந்து நல்ல ஜெனியூட்டான மெயின்டெனன்ஸ் டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சீரீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாவே இன்ஜின்க்கு இருக்கணும் லைஃப் கிடைக்கும் பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு பின்னு பஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்ததுனா ஃபில்ட்ரு மாத்திட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னொரு திருட்டு அவர் திருட்டு ஜாம் ஆகாம சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா என்னடுமே மாத்திரமாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய சேலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீ டேக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நிழல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி இருக்குதுங்க ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய் விலை சொல்லி இருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நிழல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்ட தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரயில் பார்த்துட்டு வெலை பேசி எடுத்துக்கலாம் பம்பளையும் பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலை மேலே நினச்சிருக்கிறாங்க தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்